ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வேறு லெவலில் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம இன்ஸ்பெக்டர் ரிஷிங்கிற வெப் சீரிஸ் தான், அதோட எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி எபிசோட் ஒன் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் நான் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ எபிசோட் டூவோட ஸ்டார்டிங்கே நம்ம ஹீரோ Inspector Rishi ஒரு மொட்டை தங்கனோட பயங்கரமாக சண்டை போட்டிருக்காரு. அந்த மொட்டையை முடிச்சுட்டு அப்படியே தேடுறாரு. அப்போ அவங்க ஒரு பொண்ணு உயிருக்கு போராட்ட நிலைமையில துடிச்சிட்டு இருக்கா. இதை பார்த்து நம்ம ரிஷியும் பக்கத்தில் போயிட்டு ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ சேஃபாக தான் இருக்கேன்னு சொல்கிறாரு. அப்படியே கட் பண்ணால் டிஎஸ்பி ஆஃபீஸில் டிஎஸ்பி எஸ்பி எல்லாரும் ஒரு மிஷினை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அவர்கிட்ட இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்கீங்கன்னு நினச்சா நான் ஃபீல்டு அனுப்பிங்க, நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவரும் சொல்கிறாரு, அவர் ஒரு பொண்ணோட லைஃபே காப்பாற்றிருக்காரு, இன்னும் பல கொலைகளை தடுத்திருக்காரு. ஸோ அவருக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவருக்கு ஒரு பக்கம் கண்ணே இல்லை, அவர் எப்படி நம்ம அடுத்த மிஷினில் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணால் நம்ம ரிஷியை காட்டுறாங்க. அவர் அவரோட கண்ணையை தனியாக கழட்டி வாஷ் பண்ணி மறுபடியும் மாட்டிகிட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணால் செல்விங்கிற பொண்ணு ட்ராப்பில் மாட்டிட்டு இருக்கா. ஸோ கேட்டி தான் வந்து காப்பாற்ற வரா. அப்போ செல்விங்கிறவ பக்கத்தில் கத்திட்டே சொல்கிறா. நம்ம கேட்டியும் பார்க்குறா. அங்கே மரத்துக்கு பின்னாடி ஒரு ரெட் கலர் சாரி கட்டிட்டு பார்க்கவே பயங்கரமாக ஒரு உருவம் நிற்கிறத அவங்க பார்க்குறாங்க. இது அந்த ரேஞ்ச் ஆஃபீஸரும் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் நம்ம கேத்திட்ட எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. ஆனால் அவள் அவங்கள்ட்ட எதுவுமே சொல்லாமல் ஒரு மாதிரி தயங்குறா. அப்போ செல்வி சொல்கிறா, சார் நேற்று நாங்கள் பார்த்தோம் சார், அது வாரணாசி தான் சார். ஃபர்ஸ்ட் டைம் நான் கூட நான் பார்த்தபோது நான் நம்பலை, இப்போ நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பெருசாக நம்புகிறேன். இது உங்கள்கிட்ட சொல்ல அவ பயப்படுறா, அவளுமே பார்த்தாத அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்கிறா. அதுக்கு அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் ரெண்டு பேரும் என்ன கஞ்சா அடிச்சிருக்கீங்களா, இப்போ ஒரு கதை கத்திட்டு இருக்கீங்க, இப்போல்லாம் வெளியே போய் சொன்னீங்கன்னா நம்மளுக்கு தான் மானக்கேடு, உங்களுக்கு வேலை பார்க்க விருப்பம் இருந்தால் பாருங்க, இல்லைன்னா கிளம்பிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் நீங்கள் ரெண்டு பேரும் போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. அப்புறம் நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அந்த ரேஞ்ச் ஆஃபீஸர்கிட்ட சொல்கிறாரு, சார் என்ன சார் நீங்கள் நம்மகிட்டே மேன் பவர் ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு, நீங்கள் இந்த நிலைமையில அவங்கள ஒவ்வொருத்தங்களும் அனுப்பிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவங்க வீட்டுக்கு போய் பல மாத கணக்கில் ஆகுது, அதான் அவங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ எதுவும் யோசிக்காதீங்க, அவங்கள அனுப்பிட்டா எல்லாம் சரியாயிருங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரையும் ஒரு மூணு நாளைக்கு லீவ் எடுத்துக்க சொல்லுங்கள், நம்ம மேனேஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அந்த ரேஞ்ச் ஆஃபீஸர் கேட்குறாரு, இப்போ அந்த கேஸை சிபிசிஐடிக்கு மாற்றணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதெல்லாம் வேணாண்ணா, அங்கே மாற்றினா நம்மளை தான் பார்த்து சிரிப்பாங்க, இந்த மாதிரி கதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படியே கட் பண்ணால் நம்ம ரிஷியும் ரிஷியோட அசிஸ்டண்ட்டும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அதாவது இந்த அட்டாப்சி பண்ணியிருப்பாங்கல்ல அந்த டாக்டரை மீட் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த டாக்டரையும் மீட் பண்ணுறாங்க. அந்த டாக்டர் சொல்கிறாங்க, இசை சித்ரா கிரைம் நடந்த இடத்துல காட்டாரில் இருந்ததா சொன்னாங்க. ஸோ அதனால் அதில் பாய்சன் எதுவும் ஆயிருக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அதுவுமே செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் நான் அப்படி எதுவுமே பார்க்கல. பாடி வரைச்சி கை காலெல்லாம் ஸ்டிஃபாக இருந்ததுனால வேறு எதுவும் விதமான விஷயமா இருக்குமானும் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வகையான இந்த பவள பாம்புகள், நத்தைகள், தேள்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதோட விஷத்தை யூஸ் பண்ணி அதோட இரையை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டிஃப் பண்ணி பண்ணி வச்சுக்குவோம். ஸோ அப்படி எதுவும் இருக்குமான்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஆனால் அப்படி எதுவுமே அவர் பாடியில் அவர் பிளட் சாம்பிள் நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம ரிஷி சொல்கிறாரு, நான் இதை மர்டர் இருக்கும்னு சொல்லி சஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அவரோட பாடியில் எதுவும் க்ளோ இல்லைனா கெமிக்கல் அப்படி எதுவும் எதுவும் இருந்ததா நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அவங்களும் நோ சார், இல்லை அவர் பாடி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆர்கானிக்கால தான் இப்போ எல்லாமே பண்ணியிருக்கு, ஒரு பூச்சி தான் அவரோட எல்லாமே பண்ணியிருக்கு. அதே மாதிரி அவரோட உடம்புல நாங்கள் பாடியில் மெட்டல் கெமிக்கல்ஸ் அப்படி எதுவுமே நாங்கள் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரிஷியும் ராபர்ட்டோட பாடியை நீங்கள் டெல்லிக்கு அனுப்புனதா சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஃபுனரலுக்கு முன்னாடி செகண்ட் அட்டாப்சி பண்ணணும்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் ரொம்ப கேட்டுக்கிட்டதுனால நாங்கள் அனுப்பியிருந்தோம். பட் அந்த ரிப்போர்ட்ஸுமே வந்துருச்சு. ஆனால் அதுவுமே சேம், எதுவும் டிஃப்ரென்ஸ் இல்லை, அதே ரிப்போர்ட் தான் வந்திருக்குங்கிற மாதிரி இந்த டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ ரிஷியும் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. கிளம்பிட்டு இந்த ஃபாரஸ்ட்க்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேறு விஷயம் நடந்திருக்கான்னு சொல்லி விசாரிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ அந்த ஐயனாரும் சார் இது சீரியல் கில்லராக மர்டராக இருக்கும்னு நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம ரிஷியும் ஆமாம், இது ஒரு கொலையை பண்ணியிருக்கிறவங்களா தான் இருக்கும், யாராவது இவ்வளோ மெனக்கெட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்களா, இன்னும் இதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கணும், இல்லைனா இதுக்கப்புறம் நடக்க போகிறத ஒரு ஆரம்பமாக கூட இருக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் போய் மீட் பண்ணிட்டு கேட்போம், அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட அந்த கேஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்போம்னு சொல்லி கிளம்புறாங்க. அங்கே நம்ம ரிஷி அந்த சத்யா, இர்ஃபான் அந்த ரெண்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸரையும் மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. ஒரு வழியாக அங்கேருந்து பேசிட்டு கிளம்புறப்போ இர்ஃபான் அங்கேருந்து கிளம்புறாரு, ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி. நம்ம சத்யாவும் ரிஷியை கூட்டிட்டு அந்த எஸ்ஐ செல்வி இருக்காங்க இல்லையா, அவங்கள மீட் பண்ண கூட்டு போறாரு. எஸ்ஐ செல்வியும் கேட்குறாங்க, ராபர்ட்டுக்கு நடந்த மாதிரி சிமிலராக வேறு எதுவும் இன்சிடென்ட் நடந்திருக்கான்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாலான ஒரு லாரி டிரைவர் இருந்தார். ஸோ ஒரு வண்டி கண்ட்ரோல் மிஸ் ஆகி மரத்தில் மோதி அப்படியே அந்த மரத்தில் கிளையில் அவரோட வயிறுலாம் குத்தி அப்படி தான் இறந்தார். அதனால அந்த காட்ஸ் அங்கே போய் பார்த்ததுனால தான் அவர் இங்கே இருக்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கும் ராபர்ட்டோட கேஸுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி தான் நான் அவங்கள்ட்ட இதெல்லாம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் விலங்குகளோட பிணங்களுக்குள்ளேயும் வெளியிலையும் அந்த பூச்சிங்கள் கூடு கட்டுறது வழக்கமான விஷயம் தான். ஆனால் மனுஷங்களோட பணத்துக்கிட்ட இந்த மாதிரி கூடு கட்டினது தான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப வினோதமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அட்டாப்சி ரிப்போர்ட்லேயுமே செக் பண்ணி பார்த்ததுல வந்து வண்டி கிராஷ் ஆனதுனால தான் பாலா இறந்துட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் அதனால தான் அது மர்டராக இருக்கும், நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணாமல் அந்த கேஸை ஆக்சிடென்ட் சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே கட் பண்ணால் நம்ம செல்வி ஊருக்கு கிளம்புறாங்க. அங்கே நம்ம கேட்டியோட அவங்களோட பேசாமல் அப்படியே ஒரு மாதிரி அப்படி போயிட்டு இருக்காங்க. ஸோ செல்வி கேட்குறா, சார் கேட்குறப்போ சொல்ல வேண்டியது தானே, ஏன் பைத்தியம் மாதிரி நீ தனியாக புலம்பிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகி கை குழந்தையாக கொடுத்துட்டு வந்தேன், என் புள்ள எட்டு மாதமாக நான் பார்க்காம இருக்கேன், அவன் என்ன நடக்குது என்னன்னு ஒன்றுமே அவனுக்கு தெரில, அவன் எடுத்து நடக்க கூட ஆரம்பிச்சிட்டானா, எதுக்கு இந்த பொழப்பு, நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீ இங்கே இருக்காத, இங்கேருந்து கிளம்பிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதுக்கு நம்ம கேத்தியும் நான் எங்கப்பா போகிறது அப்படின்னு சொல்ல நம்ம செல்வி சொல்கிறா, பேசாமல் என்னோட வந்துரு, உனக்கு என்ன வேலை கிடைக்குதோ அது வரைக்கும் எங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணு, நம்ம எல்லாம் ஒன்றா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. நம்ம கேத்தியும் வேணான்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிக்கிறா. அதாவது கேத்தி வந்து ஒரு ஆர்ஃபனேஜில் தான் வளர்ந்துருப்பா. அவளுக்கு அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லை, ஒரு சிஸ்டர் தான் அவளை வளர்த்துருப்பாங்க. ஸோ அந்த ஆர்ஃபனேஜ் போகிறா, அங்கே போயிட்டு சிஸ்டரை தேடி பார்க்குறா, அந்த சிஸ்டர் இல்லை. அப்புறம் என்னன்னு சொல்லி கேட்குறப்ப தான் அவங்க சொல்கிறாங்க, அந்த சிஸ்டர் ரொம்ப சீரியஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த சிஸ்டரை போய் மீட் பண்ணுறா. அந்த சிஸ்டரும் பேசுகிறாங்க, ஐயோ கேத்தி அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ எதுவும் அழாதம்மா, கவலைப்படாத, வயசானாலே இப்படி தானே எல்லாமே நடக்கும் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கேத்தி சொல்கிறா, உங்களை விட்டால் எனக்கு யாருமே இல்லை, இந்த உலகத்தில் எனக்கு வேற எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறா. அவங்களும் எதுவும் யோசிக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி கட் பண்ணால் நம்ம ரிஷியும் அவரோட டீமும் இப்போ இறந்தார் இல்லையா பாலான்னு சொல்லிட்டு பழைய கேஸ் ஒன்று அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃப்ட்ட போயிட்டு எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. பாலா என்ன பண்ணாரு, யாரோட எதுவும் பிரச்சனை இருந்துச்சா, வீட்டில் அவங்களோட எப்படி நடந்துக்குவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அவர் நல்லவர் சார், ரொம்பவே பாசமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அவரோட பாசமாக இருந்தேன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு எதுவும் வித்தியாசம் தெரியலையா? அந்த ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி அவர் ஏதாவது வித்தியாசமாக எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்களும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது ஆக்சிடென்ட் நடந்துறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நைட்டு ஃபுல்லாக தூக்காமல் அவர் ரொம்ப கத்திட்டு இருந்தார். ஒரு சவுத்தை பார்த்து என்னை விட்டுடி என்னை விட்டுடின்னு பயங்கரமாக கத்திட்டு இருந்தார். நானும் இதெல்லாம் ஏதோ ஒரு முனி தான் பிடிச்சி ஆட்டுதுங்கிற மாதிரி நான் நினச்சேன். ரெண்டு நாள் அவங்களுக்கு கோயிலுக்கு கூட்டு போய் எல்லாத்தையும் சரி பண்ணலாம்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடியே ஷிஃப்ட் போனவங்க அப்படியே இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயங்கரமாக அழுறாங்க. அப்படியே ரிஷி வந்து அந்த அந்த ஏரியா சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையும் போயிட்டு ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதாவது பாலா வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. அவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. ஒரு வாரமாக அவன் சரியில்லை, ரொம்ப பயந்துட்டு இருந்தான். ரோடு ஓரமாக ரெட் கலரில் ஒரு சாரி கட்டிட்டு வாரணாசி தோன் வந்து தொந்தரவு பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தான். நாங்கள் கூட ஏதோ அது வேறு மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை ஓட்டிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம ரிஷியும் அவங்க டீமும் அந்த வாரணாசினா யார் அப்படிங்கிற மாதிரி டிவியில் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம ரிஷியை கேட்டுறாங்க. அவர் மட்டும் டிவி பார்த்துட்டு இருக்கிறப்போ அவருக்கு கண்ணு பயங்கரமாக வலிக்குது. அவரால் எதுவுமே பார்க்க முடியல. ஸோ ரூம் ஃபுல்லாகவே தேடிட்டு இருக்காரு, அந்த ட்ராப்ஸ் ஏதாவது சரி ஊற்றிலாம் சரியாகிறோம்னு சொல்லி. அப்போ அங்கங்கன்னு தேடி பார்த்துட்டு இருக்கப்போ அப்போ அவருக்கு ஒரு பேய் மாதிரி ஒரு உருவம் அவருக்கு முன்னாடி தெரியுது. அப்படியே கட் பண்ணால் ஒரு ஓனர் ஒருத்தவங்க காட்டுறாங்க. ஸோ அவங்க அவங்க சைட்டுக்கு இன்ஜினியர் எல்லாரையும் கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ என்ன ஆட்கள் கம்மியாக இருக்காங்க, இப்போ இப்படி இருந்தால் எப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அவரும் கூப்பிட்டு சொல்கிறாரு, ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தன் இறந்துட்டான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் இந்த ஊர் மக்கள் யாருமே வரமாட்டாங்க, ஆறு மணிக்கு மேலே வேலை பார்க்க முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பல கோடி ரூபா அவன் அவன் கையில் காலை விழுந்து அந்த ப்ராஜெக்ட் நான் சரி வாங்கியிருக்கேன், எந்த வேலையுமே நிற்கக்கூடாது, இதெல்லாம் சரிப்பட்டு வருது, நார்த்லேருந்து நான் ஆளை இருக்கிறேன், நீ அவங்கள வச்சு வேலை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்படியே கட் பண்ணால் இங்கே ஒரு ப்ரெக்னென்ட்டான ஒரு பொண்ணை காட்டுறாங்க. கூட ஒரு சின்ன பொண்ணோட ஹாஸ்பிட்டலில் செக்கப்லாம் முடிச்சுட்டு நைட் லேட்டாக வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. ஒரு ஊர் பாட்டி ஒருத்தவங்களை பார்க்குறாங்க. ஸோ அவங்க கூப்பிட்டு எங்கே போயிட்டு வரேன்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறப்போ கையில் இரும்பு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்கிறா. வாரணாச்சி சரியாக வாழாமே செத்துட்டா, அவளுக்கு இந்த வயிற்றுல புல்லு இருந்தால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ அதை எடுத்துக்க தான் ட்ரை பண்ணுவா, இரும்பு எடுத்துகிட்டு போ, அவன் கிட்ட அண்டமாட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த புள்ளையும் அங்கேருந்து நீங்கள் வாக்கா நம்ம போகலான்னு சொல்லி அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுறா. அப்படியே அந்த குட்டி பொண்ணோட வீடும் வருது. ஸோ அந்த குட்டி பொண்ணை அந்த வீட்டில் விட்டுட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு ஹாஸ்பிட்டல் போனியான்னு சொல்லி கேட்குறாங்க. அவனும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிட்டு பாப்பா நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. பக்கத்தில் ஒரு சின்ன கம்பி ஒன்று இருக்குது, இரும்பு கம்பி. ஸோ அதையும் எடுத்துட்டுமே போயிட்டு இருக்கா ஒரு சேஃப்டிக்காக. அப்படியே போயிட்டு இருக்கப்போ யாரோ பின்னாடியில் வந்து அவளை பின்னாடி துரத்துற மாதிரியும் நடக்கிற மாதிரியும் அவளை சுற்றி கேட்டுட்டே இருக்கு. அவளும் சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் பார்க்குறா, அங்கே யாருமே இல்லை. அப்படியே எல்லா இடமும் பார்த்துட்டு அப்படியே மரத்துக்கு மேலே பார்க்குறா. அங்கே வாரணாச்சி ரொம்ப பயங்கரமாக அப்படியே குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கு. இதை பார்த்தா அவ உயிரை கையில் பிடிச்சிட்டு பயங்கரமாக ஓடிட்டு இருக்கா அந்த காட்டுக்குள்ளே. ஒரு வழியே எப்படியோ வீட்டுக்கு வந்து கதவெல்லாம் மூடிட்டு வந்து எப்படியோ தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு நல்ல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே கதவு பக்கத்தில் வந்து நிற்கிற பார்க்குறா. அந்த கதவை பயங்கரமாக யாரோ தட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் அவளும் நான் கெஞ்சி கேட்குறேன், என் புள்ளைய விட்டுரு தெய்வமே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஆனால் அந்த சவுண்டு நிற்குது அப்படியே. திடீர்னு பார்த்தா அந்த வீட்டோட மேலேருந்து சவுண்ட் வந்துட்டு இருக்கு. இவ்வளோ என்னடா மேலேருந்து சவுண்ட் வருதுன்னு பார்த்துட்டு இருக்கப்போ ஹஸ்பண்ட் ஒரு ரூமுக்குள்ளே படுத்திருப்பான் குடிச்சிட்டு. ஸோ அந்த ரூமுக்குள்ளேருந்து தான் சவுண்ட் வந்துட்டு இருக்கும். இவ்வளோ அந்த கதவை தட்டி தட்டி பார்ப்பா. அந்த கதவை திறக்கவே திறக்காது. பக்கத்தில் ஒரு உலக்க இருக்கும், அதை வச்சு உடச்சி அந்த ரூமுக்குள்ளே போய் பார்ப்பா. பார்த்தா அந்த கட்டில் அவன் ஹஸ்பண்ட் இருக்க மாட்டான். மேலே பார்த்தா அந்த கூரை உடஞ்சிருக்கும். அப்புறம் ஹஸ்பண்ட் இங்கேருந்து மேலே எடுத்துகிட்டு போன மாதிரி உடஞ்சிருக்கும். பார்த்தா அவ அந்த இடத்துலயே மயக்கம் போட்டு விழுந்துருவா.
இவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறது எல்லாமே எபிசோட் த்ரீல தான் இருக்கும். இப்போதைக்கு எபிசோட் டூ முடிஞ்சிருது. ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வெப் சீரிஸ் இந்த எபிசோட் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம நிறைய வீடியோஸ் போட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த லென்த் உங்களுக்கு கூடணும் இல்லை கம்மி பண்ணாலும் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பண்ணிடலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கிறேன். பாய்.